ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுறை குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ஆவணி மாதம் துலாம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. துளாராசி நேயர்களே, ஆவணி மாதம் ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்திலும், ஆவணி 7க்கு மேல் 10ஆம் இடத்திலும் ராசியை குரு பார்ப்பதும் வெகு சிறப்பான முன்னேற்றங்களை உண்டாக்கும். ஆவணி மாதம் ஏற்கனவே ஆடி மாதம் பூராமே பெரிய தொழிலில் நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு வந்தவர்களுக்கு பூராமே தொழிலில் நல்ல வருவாயை ஏற்படுத்தும் ஆவணி மாதம். புதிய வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடியது. படித்த மாணவர்கள், படித்த மாணவிகள் வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகத்தையும் உண்டாக்கும். அரசு வேலை தேடுபவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு 7க்குடைய செவ்வாய் 12இல் மறைவு பெறுவது அரசு வேலையில் நல்ல மாற்றம், அதாவது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகளில் இருப்பவர்களாமே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். அதேமாதிரி அரசு காரியங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் 11இல் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது வெகு மாற்றங்களை உண்டாக்கும். புதிய தொழில் செய்ய நினைப்பவர்கள் அதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு நல்ல மாதமாக அமையும். இந்த ஆவணி மாதம் துளாராசி நேயர்களுக்கு வெகு சிறப்பான மாற்றங்களை உண்டாக்கும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியதும், கல்யாண வயதில் இருப்பவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே திருமண வாய்ப்பை ஏற்படுத்தும், வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இந்த துளாராசி நேயர்களுக்கு ஆவணி மாதம் என்பது ஒரு பொன்னான காலம் என்றே சொல்லலாம். அதே இது ராசியை குரு பார்ப்பதும், 4ஆம் இடத்தை புதன் பார்ப்பதும், 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் பிள்ளைகளால் பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதும், மனைவி வழியில் பல நன்மைகளை ஏற்படக்கூடியதும், 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது தாய் வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதும் மாற்றங்களை உண்டாக்கும். இந்த துளாராசி நேயர்களுக்கு போன மாதம் ஆடி மாதத்தை விட ஆவணி மாதம் சிறப்பான மாதமாக அமையும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வருவாயை ஏற்படுத்தும். ஆடை ஆபரணங்கள், பொன்பொருள் சம்பந்தப்பட்ட துறையில் சுயதொழில் புரிவர்களுக்காகவே நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சாஃப்ட்வேர் ஐடி ஃபீல்டில் இருப்பவர்களுக்காகவே புதன் 10ஆம் இடத்துல இருப்பது IT field software லைனில் இருப்பவர்களுக்காகவே பதவி உயர்வு கிடைக்கக்கூடியது, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதையும் மாற்றங்களை உண்டாக்கும். சுயதொழில் புரிவர் இரும்பு சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்காகவே நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். துளாராசி நேயர்களுக்கு நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் குமரன். நன்றி, வணக்கம்.